விஸ்வகர்மா திட்டம் மூலம் சிறு குறு திரு ஏ பி முருகானந்தம் அவர்கள் அனைவருக்கும் இலவச
நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இதோ உங்கள் பகுதியின் வழியாக.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். கடந்த சில தினங்களாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபிசெட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் நம்பியூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். கோபிச்செட்டிப்பாளையம் மக்களின் ஐம்பது வருட கோரிக்கையான வேதப்பாறை நீர்த்தேக்க திட்டம் கொண்டுவரப்பட்டு பருவமழை காலத்தில் வீணாகும் நீரை சேமித்து சுற்றுவட்டார பகுதியில் அடைய வழி மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்து தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட அவர் நம்பியூர் அருகே தொண்டர்களுடன் நடந்து சென்று பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது கரும்பு ஜூஸ் கடையில் கரும்பு ஜூஸ் பிழிந்து தொண்டர்களுக்கு கொடுத்து தானும் அருந்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
திருப்பூர் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இதோ உங்கள் பகுதியின் வழியாக கும்பிட்ட கரத்தோடு தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்களியுங்கள் வியாபார பெருமக்களே என கேட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் அன்பு தம்பி ஏ பி முருகானந்தம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்களியுங்கள் பெரியவர்களே தாமரை சின்னத்திலே.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.